அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஒரு அருமையான முருகப்பெருமானுடைய பாடல் சொல்ல போகிறேன். ஆறு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை மாலை இந்த பாடலை ஒரு முறை பாட வேண்டும். அன்று காலை பதினொன்று பதினைந்துக்கு மேலே சஷ்டி திதி தொடங்குது. கார்த்திகை மாதத்தின் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சஷ்டி ரொம்ப விசேஷமானது. இந்த ஒரு பாடலை நீங்கள் பாடிவிட்டால் அறுபடை வீடுகளுக்கு சென்று தரிசனம் செய்தால் உங்கள் குடும்பத்திற்கு என்ன நன்மை நடக்குமோ அந்த நன்மை அப்படியே கிடைக்கும். அனைவரும் இந்த பாடலை ஒரே முறை பாடுங்கள். உங்களுக்கு தெரிந்த ஒரு பத்து பேருக்காவது இந்த பாடலை எடுத்து சொன்னீங்கன்னா கூடுதல் புண்ணியம் உங்கள் குடும்பத்துக்கு கிடைக்கும். ஒரு அறிவிப்பு அன்பானவர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நமது அறக்கட்டளையின் சார்பாக தினம் ஒரு மந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவும், பணவசி பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவும் தொடங்க போகிறோம். பிள்ளைகள் நன்றாக படித்து தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் எடுக்க கல்வி வசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவும் தொடங்க போகிறோம். இந்த மூன்று குழுக்கள் பற்றிய விவரம் நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது உங்கள் பேரை டைப் பண்ணி அனுப்புங்க, அல்லது வணக்கம், இறை வணக்கம், இப்படி என்ன மெசேஜ் வேணால் அனுப்புங்க. இந்த மூன்று குழுக்களுடைய முழு விளக்கத்தை தரேன். உங்களுக்கு எந்த குழுவில் சேர விருப்பமோ சேர்ந்து பயன்பெறுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்கள் குடும்பத்தின் ராஜவசிய மந்திரம் தெரிந்து கொள்ள வேண்டுமா? வாட்ஸ்அப் எண்ணில் தகவல் தாருங்கள். அருமையான ஒரு முருகப்பெருமானுடைய பாடல். இந்த பாடலை எப்படி சொல்லணும் அப்படின்னு சொல்லிடுறேன். ஆறு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேலே இரவு ஒன்பது முப்பது மணிக்குள்ளே எப்போனாலும் இந்த பாடலை பாடலாம். எந்த இடத்தில் அமர்ந்து பாடணும்? உங்கள் வீட்டு பூஜை அறையில் அமர்ந்து பாடலாம், அல்லது ஹாலில் அமர்ந்து பாடலாம், அல்லது ஏதேனும் ஒரு இடத்தில் அமைதியாக அமர்ந்து பாடலாம், அல்லது முருகப்பெருமான் கோவிலில் சென்று அங்கே அமர்ந்து கூட இந்த பாடலை ஒரு முறை பாடலாம். சாமி, ஒரு முறைக்கு மேலே பாடலாம் ஏதாவது பாதிப்பு வந்துருமான்னு யாரும் அச்சப்பட தேவையில்லை. குறைந்தபட்சம் ஒரு முறை, அதிகபட்சம் உங்களுக்கு நேரம் இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி உங்களது பக்திக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பாடுங்க. பூஜை அறையில் இந்த பாடலை பாடுறவங்க ஒரு விளக்கு, அந்த விளக்கு வடக்கு திசை நோக்கி எரியுமாறு பார்த்துக்கோங்க. முருகப்பெருமான் படம் அல்லது முருகப்பெருமானுடைய சிலை, வேல், இதில் எது இருந்தாலும் சரி, அதற்கு முன்பாக ஒரு விளக்கு வைத்துக்கோங்க. விளக்கில் நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை தயாரித்து தரும் ஆனந்த ஒளி மூலிகை தீப எண்ணெய் இருந்தால் அந்த எண்ணெயை கொண்டு தீபம் ஏற்றுங்க. இந்த இடத்துல ஒரு தகவல் சொல்லிடுறேன். நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை கடந்த சில நாட்களுக்கு முன்பாக ஆனந்த ஒளி மூலிகை தீப எண்ணெய் என்ற ஒரு விளக்கேற்றும் எண்ணெயை தயார் பண்ணி கொடுக்க ஆரம்பித்தோம். பல சகோதரிகள் இதை வாங்கி என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் ரொம்ப சந்தோஷமாக உங்களது அனுபவங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. சுவாமி, வீடே தெய்வீகமாக இருக்குது, இந்த தீபம் எரியும் பொழுது அந்த இடத்துல ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்குது, இந்த எண்ணெய் ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னு நீங்கள் உங்களது பாராட்டுக்களை தெரிவிச்சிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த ஆனந்த ஒளி மூலிகை தீப எண்ணெய்ங்கிறது நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் ஒன்பது தெய்வ வசிய பொருட்களை இணைத்து தொண்ணூறு மணி நேரம் ஊற வைத்து வேத மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டி தரோம். இந்த எண்ணெயை கொண்டு ஒவ்வொரு நாளும் நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது வீடே தெய்வீகமாக மாறும். அதே போல் நமது ஆனந்த ஒளி அன்ன சேவா சத்து மாவு அதுவும் நம்ம தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பெண்களுக்காக வரலட்சுமி பூசு மஞ்சள் நம்ம தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த பொருட்கள்லாம் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுக்கு எந்த பொருள் வேணுமோ பதிவு செய்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த பாடலை பாடுறதுக்கு ஆனந்த ஒளி தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்க, அல்லது நெய் ஊற்றி தீபம் ஏற்றி இந்த பாடலை பாடுங்கள். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொலி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அன்னான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. அருமையான ஒரு பாடல். மீண்டும் சொல்லுகின்றேன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொலி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அன்னான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி என்று ஒரே ஒரு முறை முழு பக்தியோடு சொல்லுங்கள். முருகப்பெருமான் எழுந்தருளி அருளை வாரி வழங்குவார். அன்பு கூர்ந்து முழு பக்தியோடு இந்த பாடலை பாடுங்க. ஒரு முறை பாடுங்க, போதுமானது. பாடலை பாடி முடிச்சுட்டு வீடு முழுவதும் தூபதீபம் காட்டுங்க, நல்லதே நடக்கும். இந்த மாதிரி அற்புதமான தகவல் தொடர்ந்து தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். இந்த அற்புதமான பாடல் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், பார்த்து எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.